மெய்ப்பொருள் எபிசோட் ஃபைவ்க்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். சூரிய புயல், விண்கற்கள், காலநிலை மாற்றம்னு எப்பயும் இல்லாத நிறைய விண்வெளி மாற்றங்கள் சமீப காலமா நடந்துட்டே வருது. நாமளும் சோசியல் மீடியால நிறைய கேள்விப்படுறோம். இதனால பூமியில வாழ்ற உயிரினங்களுக்கு ஆபத்து வருமானு கேட்டா அதுக்கான பதிலாக தான் இந்த வீடியோ இருக்கும். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அறுபத்தைந்து மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி மலையளவுள்ள ஒரு சிறுகோள் மெக்சிகோ வளைகுடாவில் மணிக்கு அறுபதாயிரம் கிலோமீட்டர் வேகத்துல பயணிச்சுது. இது ஒரு நூறு ட்ரில்லியன் டன்களுக்கும் அதிகமான டிஎன்டி வெடிச்சா எப்படி இருக்கும், அதுக்கும் சமமான வெடிப்பை ஏற்படுத்துச்சு. மற்றும் இருபது கிலோமீட்டர் அகலமுள்ள ஒரு பள்ளத்தையும் உருவாக்கிருச்சு. இது ஒரு உலகளாவிய பேரழிவுன்னு வரலாறு சொல்லுது. அந்த காலகட்டத்துல இது பூமியில உள்ள எண்பது சதவீதம் உயிரினங்களையும் அழிச்சிருச்சு. இந்த நிகழ்வு நிச்சயமா ரொம்ப அரிதானவை. கடந்த காலங்கள்ல பெரிய விண்கற்களால நம்ம பூமியானது தாக்கப்பட்டிருக்கு. அதனால இந்த யுகத்துல நம்மோட பாதுகாப்புக்கு உத்தரவாதம் இல்லைன்னு தான் நான் சொல்லணும். ஏன் நம்ம கிட்ட தான் டெக்னாலஜிஸ் நிறைய இப்ப இருக்கே, பூமியை கண்டிப்பா காப்பாற்ற முடியும்னு நீங்க கேட்கலாம். ம் பார்க்கலாம் வாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டுல வானியலாளர்கள் ஒரு விண்கல் அடுத்த நாற்பது ஆண்டுகளுக்குள்ள பூமியை தாக்கக்கூடும்னு கண்டுபிடிச்சாங்க. கணிச்சது போலவே இது பூமியை நோக்கி நெருங்க தொடங்கிருச்சு. அண்ட் அதே ஆண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு பிப்ரவரியில டுவெண்டே என்று பெயரிடப்பட்ட சிறுகோள் பூமியின் மேற்பரப்புல இருந்து இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் உயரத்துல கடந்து போச்சு. ஆனா இதுல விசித்திரமான விஷயம் என்னன்னா, அதே நாள் பதினாறு மணி நேரத்திற்கு முன்னாடி பூமி ஒரு சிறுகோளால தாக்கப்பட்டுச்சு. அது வரப்போகுதுன்னு அப்ப யாருமே கணிக்கல. இது நடந்தது ரஷ்யால. இருபது மீட்டர் அகலமுள்ள சிறுகோள் தலைக்கு மேல பத்தொன்பது கிலோமீட்டர் உயரத்துல வெடிச்சு செதறிடுச்சு. அது வெடிக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி அந்த நாட்டு குடிமக்களுக்கு சூரியனை விட பெருசா ஏதோ வானத்துல தெரிஞ்சிருக்கு. இந்த நிகழ்வு ஹிரோஷிமா அணுகுண்டை விட முப்பது மடங்கு சக்தி வாய்ந்ததா இருந்தது. இது வரப்போகுதுன்னு யாருமே எங்களுக்கு எச்சரிக்கலைன்னு மக்கள் பதிவு செஞ்சிருக்காங்க. சரி, இந்த வீடியோக்கு சிறுகோள் பூமியை தாக்க போகுதுன்னு பேர் வச்சிருக்கேன். ஏன்னா சமீபத்துல ஒரு நல்ல மதிப்பு நிறைந்த ஆக்டர் சில யூடியூப் வீடியோஸ்ல சொன்னது போல சிறியதும் பெரியதுமான இன்னும் பல விண்கற்களால் நாம் தாக்கப்படுவோம்ங்கிறது மறுக்க முடியாத உண்மைங்க. வெளிப்படையா சொல்லணும்னா நாம டைனோசர்களை போல முடிவடைய விரும்பல இல்லையா? ஆனா அவ்வளவு சேதத்தை ஏற்படுத்த ஒரு குறுங்கோள் எவ்வளவு பெருசா இருக்கணும்னு யோசிச்சு பாருங்க. சரி, இப்ப ஒரு கார் அளவுள்ள விண்கல் ஒன்றோட ஆரம்பிக்கலாம். இந்த விண்கல் பூமிக்கு வந்தா வானத்துல ஒரு பிரகாசமான பிளாஷ் இருப்பதை நாம பார்க்கலாம். ஆனா தீவிரமா எதுவும் நடக்காது. அந்த அளவுள்ள குறுங்கோள்கள் ஒவ்வொரு பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூமியை நோக்கி வந்துட்டு தான் இருக்கு. போன சனிக்கிழமை கூட பதினெட்டு மே ஸ்பெயின் போர்ச்சுகல்ல வந்த விண்கல்லும் இதே போலதான். இதே ஒரு கிலோமீட்டர் அகலமுள்ள சிறுகோள் பூமியை தாக்குனா சரியா என்ன நடக்கும்? சப்போஸ் இப்ப ஒரு கிலோமீட்டர் அகலம் கொண்ட மலைக்கு முன்னாடி நீங்க நிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுவே ஒரு விண்கல்லா இருந்து அது நம்மளை நோக்கி வந்தா கண்டிப்பா நாம கவலைப்பட்டு தான் ஆகணும். ஒவ்வொரு அறுபது லட்சம் வருடங்களுக்கு ஒரு முறை இவ்வளவு பெரிய விண்கல் பூமியை தாக்கும். இது நம் பூமியின் வளிமண்டலத்தில் நுழையும் போது ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் மெகாடன் டிஎன்டிக்கு சமமான ஆற்றலோட பயணிக்கும். தரையில இருந்து சுமார் ஐம்பது கிலோமீட்டர் உயரத்துல அது பல சிறிய பாறைகளா உடைய தொடங்கும். இந்த பாறைகள் பூமியை தாக்கி ஒரு நொடியில டன் கணக்கான பொருட்களை உருக்கி ஆவியாக்கி பதினாறு கிலோமீட்டர் அகலமும் எழுநூறு மீட்டர் ஆழமும் கொண்ட பள்ளத்தையும் உருவாக்கும். இந்த பகுதியை சுத்தி உள்ள உள்ளூர்வாசிகள் சூரியனை விட நூறு மடங்கு பெரிய நெருப்பு பந்தை பார்ப்பாங்க. ரிக்டர் அளவுகோல்ல எட்டு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கத்துக்கு சமமான ஆற்றலோட தரை அதிர்வதை உணர்வாங்க.
வானளாவிய கட்டிடங்கள் அளவிலான பெரிய பாறைகள் சுற்றியுள்ள பகுதியில வீசப்படும். இறுதியா தாக்கம் ஏற்பட்ட முப்பது வினாடிகளுக்கு அப்புறம் வினாடிக்கு மூவாயிரம் கிலோமீட்டர் வேகத்துல உயர் அழுத்த காற்று வீசும். இந்த அழிவுகள் அனைத்துமே ஒரு கிலோமீட்டர் அளவிலான ஒரு சிறுகோள்ல இருந்து நிகழுது. டைனாசர்களை அழிச்ச விண்கற்கள் பத்து மடங்கு இதை விட பெருசுன்னு நீங்க நினைவுல வச்சுக்கோங்க. இதே நிலைமை தாங்க நமக்கும். இது மனிதர்களாகிய நாமும் சிறிது காலமா பயப்படுற ஒரு விஷயம் தான். இதுக்கு ஒரு காரணமும் இருக்கு. ரெண்டாயிரத்தி நாலுல விஞ்ஞானிகள் அப்போபிஸ்ன்னு பெயரிடப்பட்ட சிறுகோள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பூமியை தாக்க வாய்ப்பு இருக்குன்னு கணிச்சிட்டாங்க. அப்படி தாக்குச்சுன்னா அது நூற்றுக்கணக்கான அணுகுண்டுகளை விட சக்தி வாய்ந்ததா இருக்கும்னு பொதுமக்கள் கிட்ட சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நம்ம கிட்ட இப்ப ஸ்ட்ராங் ப்ரூஃப் இருக்கு. ஏப்ரல் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல Apophis பூமியிலிருந்து முப்பதாயிரம் கிலோமீட்டர் உயரத்துல கடந்து போயிடும்னு நம்பிக்கையோட சொல்லலாம். ஆனா அங்க Apophis போன்ற ஆயிரக்கணக்கான விண்கற்கள் இருக்கு. மேலும் அதெல்லாம் இதை விட மிகப்பெரியவை. நாம உண்மையிலேயே பாதுகாப்பா தான் இருக்கோமா? இறுதி கேள்வி என்னன்னா, பூமியுடன் மோதல் போக்கில் இருக்கும் ஒரு சிறுகோளை நாம இப்ப கண்டுபிடிச்சிட்டோம். அது நம்மளை கண்டிப்பா தாக்க போகுதுன்னு நல்லா தெரியும். அதுக்காக நம்ம விஞ்ஞானிகள் இரண்டு முக்கிய கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. நாம அதோட வழியில இருந்து திசை திருப்பி வெளியேற்றலாம் அல்லது அதை அணு ஆயுதமாக்கலாம். நம்பர் ஒன்னு, அதோட வழியில இருந்து வெளியேற்ற நாம ஒரு பொருளை போதுமான சக்தியுடன் அதோட மோத வச்சு அந்த விண்கலை நொறுக்க முயற்சிக்கிறோம். நிச்சயமா இந்த செயல்பாட்டுல பூமிக்கு எந்த பக்க விளைவும் ஏற்படாது. நம்பர் ரெண்டு, அந்த சிறுகோளின் மேற்பரப்புக்கு அருகில ஒரு பெரிய அணுசக்தி வெடிப்பொருளை நாம செலுத்தி அதை பூமியிலிருந்து தூக்கி எறியப்படும் சிறிய துண்டுகளாக பிரிக்கலாம். இந்த முறைகளை நாம ஏற்கனவே தீவிரமா சோதனை செஞ்சுட்டு தான் வரோம். nasa டார்ட் மிஷன் அல்லது டபுள் asteroid ரீடைரக்ஷன் டெஸ்ட் இது போல ஒரு விண்கலத்தை தாக்க வடிவமைக்கப்பட்ட ஒரு விண்கலத்தை சோதிக்க அனுப்பியிருக்காங்க மற்றும் அது அமோக வெற்றியும் பெற்றிருக்கு. ஏன்னா வானியலாளர்கள் செப்டம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த சிறுகோளை வெற்றிகரமா தாக்கிட்டாங்க. இது ஒரு பெரிய விஷயம் போல தெரியலனாலும் குறைந்தபட்சம் கோட்பாட்டு அளவுல பூமியுடனான மோதல் பாதையில இருந்து ஒரு சிறுகோளை தட்டி விடுறதுக்கு இதுவே போதுமானது. இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னா, தற்போது நாம கண்காணிக்கிற அனைத்து விண்கற்களுமே அடுத்த நூறு வருஷத்துக்கு நம்மளை தாக்காது. ஸோ நீங்க நிம்மதியா இருக்கலாம். மேலும் நிறைய தெரிஞ்சுக்க சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸ்டேட்யூன் மக்களே.